DRDOல இருந்து நாலாம் தலைமுறை போர் விமானமான சுக்காய் போர் விமானத்தை ஐந்தாம் தலைமுறையாக மாற்றுறதுக்கு ஒரு மேஜிக் மசாலா ஒன்று இருக்குது. அந்த பாலிஎத்திரின் பேஸ்டு மேஜிக் மசாலா என்ன அப்படின்றதையும் மற்றும் இதன் மூலமாக நம்மளோட ஆர்சிஎஸை குறைச்சோம் அப்படின்னா எந்த அளவுக்கு நமக்கு அட்வான்டேஜ் கிடைக்குன்றதையும் தான் இன்னைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இந்த DRDO கண்டுபிடிச்ச பொருளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அது ரேம். ரேம் அப்படின்னா ரேடார் அப்சார்பன்ட் மெட்டீரியல். எந்த ஒரு மெட்டீரியலாக வேணாலும் அது இருக்கலாம். அந்த மெட்டீரியல் ரெடார் அலைகளை ரிஃப்ளெக்ட் பண்ணாமல் அதை அப்படியே உள்வாங்கணும். அப்படி உள்வாங்குச்சுன்னா ரெடாரை பொறுத்த வரைக்கும் அந்த மெட்டீரியல்ன்றது இன்விசிபிளாக இருக்கும். இப்போ இந்த மெட்டீரியலை ஒரு பெயிண்ட் கோட்டிங்காக உருவாக்கி அதை போர் விமானங்களில் பெயிண்ட் மாதிரி பூசுறதன் மூலமாக அது ரெடார் அலைகளை அப்சார்ப் பண்ணும். இதுதான் concept. So radar absorbent material அப்படின்றது இன்னைக்கு தேதிக்கு ஃபைட்டர் போர் விமானங்களில் ஒரு பெயிண்ட் கோட்டிங் மாதிரி பயன்படுத்தப்படுது. இப்போ இந்த ரேடார் அப்சார்பன்ட் மெட்டீரியலால் எந்த அளவுக்கு ஹீட்டை தாங்க முடியும், எந்த மாதிரியான வெதர் கண்டிஷன்ஸில் இதால் இயங்க முடியுன்றதை பொறுத்து ஒவ்வொரு போர் விமானத்தோட இஃபெக்டிவ்னஸ், அது எந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யுது அப்படின்றது மாறுபடும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஹார்ஷான கிளைமேட்டு. நமக்கு ப்ளஸ் ஐம்பத்தஞ்சிலிருந்து மைனஸ் நாற்பது டிகிரி வரைக்கும் நம்மளோட இராணுவ தளவாடங்கள் என்டியூர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ டிஆர்டிஓவோட லேபில் உருவாக்கப்பட்ட இந்த ராமியார் மெட்டீரியலும் ப்ளஸ் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து மைனஸ் ஃபார்ட்டி வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும் மற்றும் எக்ஸ்பேண்ட் ஒய் பேண்ட் ரேஸை இதால் அப்சார்ப் பண்ண முடியும். இப்போ இந்த ரேடார் அப்சார்பன்ட் மெட்டீரியலை எதற்காண்டி உருவாக்குனாங்க அப்படின்னா ஏஎம்சிஏ ப்ரோக்ராமுக்காண்டி தான் உருவாக்குனாங்க. ஏன்னா ஏஎம்சிஏன்றது ஒரு ஸ்டெல்த் போர் விமானம். ஆனால் இந்த ரேடார் அப்சார்பன்ட் மெட்டீரியலை ஏஎம்சிஏல பயன்படுத்துறதை தாண்டி நம்மளோட நான்காம் தலைமுறை போர் விமானங்கள்லையும் பயன்படுத்த முடியும். இதன் மூலமாக அந்த போர் விமானத்தோட ரெடார் கிராஸ் செக்ஷன் எவ்வளோ தூரம் அது ரெடாரில் தெரியும் அப்படின்றது சுமாராக அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் குறையுது அப்படின்றத அமெரிக்கன்ஸ் மட்டும் கிடையாது, சைனீஸும் ப்ராக்டிக்கலாக காமிச்சிருக்காங்க. சீனாவில் இருக்கக்கூடிய சுக்காயோட காப்பியான ஜே லெவன் போர் விமானத்திலையும் இந்த ரெடார் அப்சார்பன்ட் மெட்டீரியலை பயன்படுத்தி அதோட ரெடார் கிராஸ் செக்ஷனை பல மடங்கு குறைச்சிருக்காங்க சீனர்கள். இப்போ இதே மாதிரி நம்ம சுக்காய் போர் விமானத்தில் ரேடார் அப்சார்பன்ட் மெட்டீரியலை பயன்படுத்துவது எந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட்டை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோமேயானால், முதல் விஷயம், இந்த சுக்காய் போர் விமானம் உலகத்திலேயே ரொம்ப பெரிய one of the biggest fighter jet. அளவில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஏதாவது ஏர் ஷோலையோ இல்லை ஃபோட்டோவிலையோ நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம்.
அளவு பெருசாக இருந்தாலே அது ரேடாரில் ரொம்ப சுலபமாக தட்டுப்படும். இது அந்த போர் விமானத்தோட பிறப்புலேருந்து வந்த பிரச்சனை. அதோட சைஸ் பெருசாக இருக்குது, ஜைஜாண்டிக்காக இருக்குது. இதை அமெரிக்கன்ஸ் வந்து இந்தியாவோட ஏர் எக்ஸசைஸில் ஈடுபடுறப்ப எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ரெடாரில் கிறிஸ்மஸ் மரம் மாதிரி இந்த சுக்காய் சூ தேர்ட்டி போர் விமானங்கள் ஜொலிக்கும் அப்படின்னு அமெரிக்கன்ஸ் வந்து சொல்லுவாங்க. அவ்வளோ பெருசாக இருக்குது சைஸு. ஸோ இதில் நீங்கள் வெப்பன்ஸை ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னமும் அதோட ரெடார் கிராஸ் செக்ஷன்ன்றது அதிகப்படியாக ஆகும். அண்ட் சுக்காய் போர் விமானன்றது இந்தியாவில் இருக்கிற ஒரு ஃப்ரண்ட்லைன் ஃபைட்டர் ஜெட். இந்திய விமானப்படையோட சீஃப் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏஎம்சிஏவான ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் வர்ற வரைக்கும் இந்திய விமானப்படையின் முதுகெலும்பாக இருக்க போகிறது சுக்காய் போர் விமானம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரஃபேலை விட அதிகமாக நம்ம விமானப்படை நம்புவதுன்றது சுக்காய் போர் விமானம் தான். என்னதான் ரஃபேல் அட்வான்ஸ்டாக இருந்தாலும் எல்லா வேலையும் பார்க்கறது சுக்காய் போர் விமானம் தான். ஏன்னா சுக்காய் போர் விமானத்தில் தான் பிரம்மோஸில் ஆரம்பித்து அஸ்த்ரா இப்படி ஏகப்பட்ட ஏவுகணைகளை நம்ம இன்டெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ ஒரு நாட்டுக்கு எதிராக நம்ம தாக்குதலில் ஈடுபடணும் அப்படின்னா சுக்காய்ஸால் மட்டும்தான் இந்திய விமானப்படையில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈடுபட முடியும். அவ்வளோ வெப்பன்ஸ் இன்டெகிரேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட இந்த போர் விமானத்தை நம்ம ரேடார் கிராஸ் செக்ஷனை குறைக்கிறது தான் லாஜிக்கலான ஒப்பீனியன். ஏன்னா இங்கே நிறைய பேர் கேட்பீங்க, சைஸ் சின்னதான ஏர்கிராஃப்ட் வந்து ஏற்கனவே ரேடாரில் சின்னதாக தெரியும்ல, அப்போ அந்த ஏர்கிராஃப்டில் ராமியார் மெட்டீரியலை போடுறதை விட்டுட்டு எதுக்காண்டி பெரிய சுக்காய் போர் விமானத்தில் போடுறோம் அப்படின்னு கேட்பீங்க. அதனால தான் நான் இந்த விளக்கத்தை கொடுக்குறேன். சுக்காய் தான் முக்கியமான ஆசெட் இந்திய விமானப்படைக்கு. அதை நம்ம ரொம்ப டேஞ்சரஸாக மாற்றுறது தான் நமக்கான ஒரு அட்வான்டேஜை பேட்டில் ஃபீல்டில் கொடுக்கும். ஸோ இந்த ரேடார் அப்சார்பன்ட் மெட்டீரியலை போடுறதுனால எவ்வளோ தூரம் சுக்காயோட ரேடார் கிராஸ் செக்ஷன்ன்றது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமாராக ஒன்றுலேருந்து மூணு மீட்டர் ஸ்கொயர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒன்றுலேருந்து மூணு மீட்டர் ஸ்கொயர் அப்படின்றது அதோட சைஸ் இவ்வளோ தான் ரேடாரில் தெரியும். இந்த ரேடார் அப்சார்பன்ட் மெட்டீரியல் இல்லாமல் எ எவ்வளோ தூரம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமாராக ஆறுலேருந்து பன்னெண்டு மீட்டர் ஸ்கொயர் வரைக்கும் இருக்கும். ஸோ எவ்வளோ தூரம் அது கம்மியாகுது அப்படின்னு பாருங்கள். ஸோ இவ்வளோ கம்மியான சைஸில் அது ரேடாரில் தெரிகிறதுனால எதிரிகள் வழக்கமாக ஒரு இரநூறு கிலோமீட்டர் தூரத்தில் ரேடாரை ரேடாரில் சுக்காய் போர் விமானம் வர்றதை ட்ராக் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போது அவங்களால எண்பதுலேருந்து எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் மட்டும்தான் சுக்காய் போர் விமானத்தை பார்க்க முடியும். மற்றும் இந்த சுக்காய் போர் விமானத்தில் ராம்யார் மெட்டீரியலை ஆட் பண்ணுறதை தாண்டி அந்த போர் விமானத்தோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கவுண்டர் மெஷர்ஸில் ஆரம்பித்து எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஸ்வீட்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம அப்கிரேட் பண்ணோம் அப்படின்னா இது இந்திய விமானப்படைக்கு ஒரு மிகப்பெரிய வானசுரனாக இருக்கும். ஸ்டெல்த்து வந்து முழுமையாக நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அதற்கு இன்னும் நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது. உதாரணத்துக்கு அந்த விமானத்தோட ஏர் இன்டேக்கு.
ஏர் இன்டேக்கோட உட்பகுதிகளில் நம்ம இந்த ரேடார் அப்சார்பன்ட் மெட்டீரியலை பயன்படுத்தி ஆகணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு விமானத்திலேயே அதிகப்படியாக ரேடார் அலைகளை ரிஃப்ளெக்ட் செய்து விடுவது, அதாவது விமானத்தை காட்டி கொடுக்கறது விமானத்தோட என்ஜினில் இருக்கிற டர்பைன்ஸ் தான். அந்த பிளேடு தான் அதிகப்படியான ரேடார் அலைகளை ரிஃப்ளெக்ட் செய்யும். ஸோ இந்த பிளேடை போய் இந்த ரேடார் அலைகள் சென்றடையாமல் இருக்கணும்னா நீங்கள் அந்த ஏர் இன்டேக்கை ஸ்ட்ரைட்டாக டிசைன் பண்ணக்கூடாது, அதை கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு பாம்பு மாதிரி டிசைன் பண்ணணும். அண்ட் அந்த பாம்பு மாதிரி டிசைன் பண்ண உட்பகுதிகளில் நீங்கள் ரேடார் அப்சார்பன்ட் மெட்டீரியலை போட்டீங்க கோட்டிங்க போட்டீங்க அப்படின்னா ரேடார் அலைகள் உள்ளே போகிறப்ப ரேடார் அப்சார்பன்ட் மெட்டீரியலில் பட்டு அப்சார்ப் ஆயிரும், ஆர் வேறு பக்கமாக அது திருப்பி விடப்படும். அந்த டர்பைன் பிளேட்ஸை போய் சென்றடையவே சென்றடையாது. ஸோ இந்த கான்செப்டின் படி நம்ம ஏர் இன்டேக்ஸை டிசைன் பண்ணோம்னா மட்டும்தான் ட்ரூ ஸ்டெல்த்தை அச்சீவ் பண்ண முடியும், இன்டர்னல் வெப்பன்ஸ் பெயிலோட தாண்டி. ஏன்னா இன்டர்னல் வெப்பன்ஸ் பெயிலோடு கூட இப்போ இருக்கிற தொழில்நுட்பங்களால் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஒரு நான்காம் தலைமுறை போர் விமானத்தை எடுத்து இன்டர்னல் வெப்பன்ஸ் பெயிலோட இல்லாத ஒரு ஏர்கிராஃப்டில் மிசைல்ஸை இன்டெகிரேட் பண்ணுறதுல நம்ம சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸை பண்ணி அதை ஸ்டெல்த்தியாக வைக்க முடியும். ஆனாலும் எந்த விஷயம் நம்மளால் முடியாதுன்னா அந்த ஏர் இன்டேக்கை வந்து நம்மளால் மாற்ற முடியாது. அது பை டிசைன் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்களோ அது கடைசி வரைக்கும் அப்படி தான் இருக்கும், அதை நம்மளால் மாற்ற முடியாது. ஸோ ஸ்டூ ட்ரூவான ஒரு ஸ்டெல்த் அப்படின்றது, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானத்தோட ஆர்சிஎஸ் என்ன அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன்று, ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன்னுலேருந்து ஜீரோ பாயிண்ட் ஒன்றுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒன் மீட்டர் ஸ்கொயர். ஸோ நம்மளோட சுக்காய் போர் விமானம் ஒன் மீட்டர் ஸ்கொயர்லேருந்து டூ மீட்டர் ஸ்கொயருக்குள்ளே இருக்கும் அப்படின்றது. இது கம்பேரிசன் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், நான் ஏன் இதை சொன்னேன் அப்படின்னு. அவ்வளவு தூரம் ஆர்சிஎஸை குறைக்கணும்னா இந்த அடிப்படை டிசைன் சேஞ்சஸ் எல்லாம் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது. அண்ட் ஏன் வந்து சுக்காய் போர் விமானம் ஸ்டெல்த்தியாக இல்லை அப்படின்றதுக்கான காரணமுமே இதுதான். நீங்கள் அந்த ஏர்கிராஃப்டோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஏர் இன்டேக் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும், என்ஜினுக்கு வந்து டேரெக்டாக காற்று உள்ளே போகும். அப்படி போகிறதுனால டர்பைன் பிளேட்ஸில் வந்து இந்த ரேடார் அலைகள் பட்டு அப்சார்ப் ஆகாமல் ரிஃப்ளெக்ட் ஆகி அந்த விமானத்தோட இருப்பிடத்தை அதை காட்டி கொடுக்கும். இதனால தான் சுக்காய் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வந்து ரேடார் அலைகளால் சுலபமாக தட்டுப்படுது. அப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன்பா ரஷ்யன்ஸும் அமெரிக்கன்ஸும் பயன்படுத்துகிற மாதிரி இந்த இன்டேக்கை வந்து நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு போகிற மாதிரி பண்ணலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வெல் என்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் ஒன்று வேணும்னா நீங்கள் ஒன்று இழந்து தான் ஆகணும். அப்படி தான் நீங்கள் ஒன்று அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த எஸ் மாதிரி நம்ம இன்டேக்கை போட்டோம்னா அதன் வழியாக காற்று வந்து ஃப்ரீயாக ஃப்ளோ ஆகாது. ஏன்னா காற்று வந்து இப்படி பாம்பு மாதிரி நெளியும். ஸோ காற்று ஃப்ரீயாக ஃப்ளோ ஆகலைன்னா என்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கம்மியாக இருக்கும், இருபதுலேருந்து முப்பது சதவீதம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த விமானத்தால் அதிகப்படியான பெர்ஃபார்மன்ஸ் ஹைஜி மென்யூவர்ஸு ஹை ஸ்பீட்லலாம் போக முடியாது. ஸோ இது ரஷ்யன்ஸுக்கு நல்லா தெரியும். அவங்களோட டிசைன் ஃபிலாசபி என்ன அப்படின்னா, அதாவது ஸ்டெல்த்துக்காண்டி ஸ்பீடு பர்ஃபார்மன்ஸ் மென்யூரபிலிட்டியை இழக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் அவங்க ஏர் இன்டெக்ஸை ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்காங்க.
ஸோ இதுதான் டிசைன் ஃபிலாசபி. இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ் எல்லாம் நம்மளால் சுகாய் சு தேர்ட்டியில் பண்ண முடியலனாலும் அதில் சிம்பிளாக இந்த ரேம்யார் மெட்டீரியலை போடுறதுன்றதே நமக்கு ஒரு பெரிய எட்ஜை கொடுக்கும். மற்றும் சுக்காய்களில் இந்த ராமியார் மெட்டீரியலை போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக பட்ஜெட் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இதை தேஜஸ் போர் விமானத்துல நம்மளால் பொருத்த முடியும். தேஜஸ் பை டிசைனே ஒரு சிறிய விமானம். அந்த சிறிய விமானத்தில் ராமியார் மெட்டீரியலை போட்டோம் அப்படின்னா இன்னமும் அது ரேடாரில் தெரியாது. சில ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன்ஸுக்கு நம்மளால் தேஜஸ் போர் விமானத்தை மிக சுலபமாக பயன்படுத்த முடியும். அண்ட் இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இது போல் நிறைய தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா T P Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.